குருவே சரணம். அதாவது இது புரட்டாசி மாசத்துடைய இரண்டாவது சனிக்கிழமை. இந்த புரட்டாசி மாசத்துடைய இரண்டாவது சனிக்கிழமையில பகவானை பற்றி ஒரு சில குறிப்புகளை மக்களுக்கு கொடுக்கலான்னு, சரிங்களா? அதாவது எதற்காக புரட்டாசி மாசத்துல பெருமாளை வழிபடுறோம் அப்படின்னா, பெருமாள் பாதம், அதாவது ராமர் பாதத்துலதான் திதியே போய் சேரும், பிண்டம் போய் சேரும். இதெல்லாம் ராமர் பாதத்துல சேர்த்தக்கூடிய பொருள். அப்ப முன்னோர்கள் வரக்கூடிய மாசம் புரட்டாசி மாசத்துல வந்து அவங்க தேவைப்பட்டதெல்லாம் எடுத்துக்கக்கூடிய மாசம் எந்த மாசம்? புரட்டாசி மாசம். அப்ப முன்னோர்கள்னா யாரு? நாமத்தை சாற்றி அனைவருக்கும் பாதத்தை காட்டிய பெருமாள் தான். சரியா? பெருமாள் தான் முன்னோர்கள். அதனாலதான் அவருக்கு பெரிய சாமின்னு இன்னொரு பேர் இருக்கு. சரியா? பெரியவர், பெரிய சாமின்னு. அப்ப புரட்டாசி மாசத்துல சப்போஸ் நிறைய பேர் முன்னோர்கள் வழிபாடு செய்ய தெரியாம செய்யாம இருக்கிறவங்க எல்லாம் புரட்டாசி மாசத்துல சனிக்கிழமை நாள்ல எதற்காக சாமி கும்பிடுறதையும் ஐதீகத்துல கொண்டு வந்தாங்கன்னா, அன்னைக்கு எள்ளு சாத படையலுக்கு எந்த நாள் உகந்த நாள்? சனிக்கிழமை தான். அப்ப அந்த சனிக்கிழமையில புரட்டாசி மாசம் வர்ற சனிக்கிழமையில பெருமாள் வழிபாடை வீட்டுக்குள்ள செய்துட்டாங்கன்னா அவங்க முன்னோர்களும் சேர்ந்து அந்த உணவை எடுத்துக்குவாங்க. இதுதான் முறை. இதற்காக தான் அனைத்து வீட்லயும் நீங்க புரட்டாசி மாச சனிக்கிழமை வீட்டுல படையல் போட்டு சாமி கும்பிடுறது. அது சாமிக்காக மட்டும் இல்ல, நம்மளுடைய முன்னோர்களுக்காகவும். இது தெரியாம நிறைய பேரு நிறைய விதமா பண்ணிட்டு இருப்பாங்க. ஆனால் இது சத்தியமாக முன்னோர்களுக்காக போடக்கூடிய படையல் தான் புரட்டாசி மாசத்துல வர்ற சனிக்கிழமை படையல் போட்டு தன் குடும்பம் மட்டும் உட்கார்ந்து சாப்பிடக்கூடாது. அந்த படையில தன் குடும்பம் மட்டும் உட்கார்ந்து சாப்பிடக்கூடாது. அனைவரும் யாரு பசி என்று இருக்கிறார்களோ அவர்களுக்கெல்லாம் சாப்பாட்டை போடணும் அன்னைக்கு. அப்பதான் முன்னோர்கள் சத்தியமாக வாழ்வு கொடுப்பாங்க. அது செய்துட்டு அதுக்கப்புறம் கோவில் உள்ள ஊருக்கு போயிட்டு கோவில்ல அடுப்பு வைத்து பொங்க வைத்து அதையும் பத்து பேருக்கு சாமிக்கு படைச்சிட்டு பிரசாதமா கொடுக்கணும். அப்படி கொடுக்கும்போது முன்னோர்களுடைய சாபகேடு முழுமை அடையும், முழுமை அடைஞ்சிரும். சரியா? இது நம்மளுடைய பொருள் விளக்கத்துல இன்னைக்கு ஒரு விளக்கம். சரியா? இப்போது பகவான் மீது ஒரு திரு பாடல் ஒண்ணு எடுத்துக்கலாம். ஏதோ நாங்க பாடுறோம், இதுக்கு நீங்க தான் ஊக்கத்தை கொடுக்கணும். எங்களுக்கு தெரிஞ்சும் தெரியாமல செய்யறத நீங்க மன்னித்தருளும். நம்மளுடைய தவசித்தர் சேனலை வளர்த்தி விடுங்க. ஓம் ஸ்ரீ குருஜி தவசித்தர் பீடத்துல வருகின்ற ரெண்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு புதன்கிழமை புரட்டாசி பதினாறாம் தேதி சக்கலத்தா சக்கரத்தாழ்வாருன்னு சொல்லக்கூடிய சுதர்சன ஏகம். சுதர்சனம் அப்படின்னா தெரியும், பரம்பொருளுடைய அனைத்து வகையான ஆயுதங்களும் ச சக்கரத்தாழ்வார் தான், அதாவது சுதர்சனம் தான். அந்த ஏகம் மிகப்பெரிய அளவில் நடக்க இருக்கிறது. அனைவரும் வாருங்கள், ஐயன் பெருள் ஐயனுடைய பொருளை வீட்டுக்கு சென்றடையுங்கள்.
ஐயா கோவிந்தமும் போடுங்க, கோபாலமும் போடுங்க, கோவிந்தமும் போடுங்க, கோபாலமும் போடுங்க,
கோவிந்தமும் போடுங்க, கோபாலமும் போடுங்க, கோவிந்தமும் போடுங்க, கோபாலமும் போடுங்க,
கோவிந்தமும் போடுங்க, கோபாலமும் போடுங்க, கோவிந்தமும் போடுங்க, கோபாலமும் போடுங்க.
கோவிந்தமும் போடுங்க, கோபாலமும் போடுங்க, கோவிந்தமும் போடுங்க, கோபாலமும் போடுங்க,
பட்ட நாமம் போட்டு பாலகன் தேடிக்கிட்டு, பட்ட நாமம் போட்டு பாலகனை தேடிக்கிட்டு,
கோவிந்தமும் போடுங்க, கோபாலமும் போடுங்க, கோவிந்தமும் போடுங்க, கோபாலமும் போடுங்க,
சங்கு ஒண்ணு எடுத்துக்கிட்டு சக்கரத்தை தொடுத்திக்கிட்டு, சங்கு ஒண்ணு எடுத்துக்கிட்டு சக்கரத்தை தொடுத்திக்கிட்டு,
கோவிந்தமும் போடுங்க, கோபாலமும் போடுங்க, கோவிந்தமும் போடுங்க, கோபாலமும் போடுங்க,
கருட மீது ஏறிக்கிட்டு மக்களையே காத்துக்கிட்டு, கருட மீது ஏறிக்கிட்டு மக்களையே காத்துக்கிட்டு,
கோவிந்தமும் போடுங்க, கோபாலமும் போடுங்க, கோவிந்தமும் போடுங்க, கோபாலமும் போடுங்க,
வட்டம் வட்டம் போட்டு நீயும் காக்க வந்த சாமிடா, பட்ட நாம போட்டுக்கிட்டு நின்ற நின்ற பூமிடா.
கோவிந்தமும் போடுங்க, கோபாலமும் போடுங்க, கோவிந்தமும் போடுங்க, கோபாலமும் போடுங்க,
சங்கு சக்கரம் எடுத்துக்கிட்டு சங்கடத்தை போக்கிக்கிட்டு சம்சார வாழ்க்கையில வந்து நின்ற சாமிங்க.
கோவிந்தமும் போடுங்க, கோபாலமும் போடுங்க, கோவிந்தமும் போடுங்க, கோபாலமும் போடுங்க,
அனைத்து மக்களை காக்க வந்த தந்த தந்த சாமிங்க, பட்டநாமம் போட்டுக்கிட்டு நின்றதொரு பூமிங்க.
கோவிந்தமும் போடுங்க, கோபாலமும் போடுங்க, கோவிந்தமும் போடுங்க, கோபாலமும் போடுங்க,
அனைத்து மக்களை காக்க வந்த சாமி தானுங்க, இவர் பட்டநாமம் போட்டுக்கின நீதி தானுங்க.
கோவிந்தமும் போடுங்க, கோபாலமும் போடுங்க, கோவிந்தமும் போடுங்க, கோபாலமும் போடுங்க.
இப்படி கோவிந்தத்தை போட்டுன்னு கோபாலனை கூட்டிட்டு நேரா மலைப்பகுதிகளில் இருக்கிற பெருமாள் கோவில், ஊருக்குள்ள இருக்கிற பெருமாள் கோவில் எல்லாம் போகணும். ஏழை மக்கள் எங்க இருக்கிறாங்களோ, நீங்க பெருமாள் கோயில் எல்லாம் ஆராய்ச்சி பண்ணி பாருங்க, ஒவ்வொரு இடத்துலயும் இருக்கிற பெருமாள் கோவில் எல்லாம் ஏழை மக்கள் இருக்கிற இடத்துலதான் இருக்கும். எந்த ஊர்ல ஏழைகள் அதிகமாக இருக்கிறார்களோ அந்த ஊருக்குள்ளதான் அந்த சுவாமி அமைஞ்சிருப்பார், கோவில் அமைஞ்சிருக்கும். அப்ப அவங்களுக்கு போயிட்டு இந்த புரட்டாசி மாசத்துல சோறெல்லாம் செய்து படையில் வைத்து மக்களையெல்லாம் கூப்பிட்டு அந்த சாப்பாட்டை எல்லோரையும் உட்கார வைத்து இலை போடணும். இலை போடாம சாப்பாடு போடக்கூடாது. தட்டுலையோ பாத்திரத்திலையோ போடுவது தவறு. இலை எதற்காக போடணும் அப்படின்னா, இலையில்தான் எந்த ஒரு சடங்கும் சாங்கியமும் சம்பிரதாயமும் கிடையாது. இலை அவ்வளவு ஒரு புனிதமானது. பச்சிலை தன்மை, கண் அந்த அன்னைக்கு சாப்பிட்ற சாப்பாடு இலையில சாப்பிடும் போது நமக்கு கண் நரம்புகள் பாதிப்புகள் சரியாகும். அதனால அப்படி எல்லோரும் கைத்தட்டி பகவான அரிய வந்து கோவிந்தா கோவிந்தான்னு சொல்லும் போது நமக்கு எப்பேற்பட்ட கொடுமைகளும் ஓடி போகி கோவிந்தான்ற நம்மளுடைய நாவு வழியாக கோடான கோடி புண்ணியம் கிடைக்கும். அதனாலதான் கோவிந்தனை கோவிந்தான்னு சொல்றது. சரியா? ஆமா. ஹரி ஹரி என்று சொன்னால் அத்தனை நோயும் ஓடி போகும். ஹரி ஹரி என்று சொன்னால் அத்தனை நோயும் ஓடி போகும். ஹரினா என்ன? ஹரினா அனைத்தையும் காப்பவன் அர்த்தம். பஞ்சபூதத்தையும் காக்கக்கூடியவர். ஒரு காலத்துல பத்மாசூரன் இருக்கார் இல்லையா? பத்மாசூரன் வந்து சிவன் மேல பார்க்கணும், சிவங்கிட்ட ஒரு வரம் கேட்கணும்ட்டு அப்படியே தியானத்துல உக்காந்து தவ வலிமையை கூட்டுறார் பத்மாசூரன். அவன் ஒரு பெரிய அசுரன். தவ வலிமையை கூட்டும் போது அடடா பத்மாசூரன் நம்மளை மெச்சி தவறுக்கிறானே சிவன் போய், மகனே உனக்கு என்ன வரம் வேண்டுமோ அந்த வரத்தை கேட்டுக்கோன்னு சொல்றார். அப்ப என்னடா இது வரம் கொடுக்குறன்றாருன்னு அப்ப கேட்கிறார் பத்மாசுரன். என்ன கேட்கிறார்? யார் தலை மீது நான் கை வைத்தாலும் அவர்கள் தலை நொறுங்கி மரணமாக வேண்டும் அப்படின்னு சொல்றார். என்னது? தலை நொறுங்கி மரணமாக வேண்டும் என்று. யார் தலை மேல கை வச்சா? அந்த பத்மாசுரன் யாருடைய தலை மீது கை வைத்தாலும் அவர்கள் தலை நொறுங்கி மரணமாக வேண்டும்ன்றார். இவரும் அப்படியே ஆகட்டும் மகனேன்னு கொடுத்துடுறார். ஏன்னா சிவனுக்கு ஒரு பெருமை எப்பயுமே உண்டு, யோசிக்க மாட்டார். தன்னை பத்தி புகழ்த்திட்டா போதும், எதை வேண்டுனாலும் கொடுத்துருவார். அப்படி கொடுத்துட்டார். உடனே அந்த நேரத்துல பத்மாசுரன் யோசிச்சான், என்னடா கேட்ட உடனே வரத்தை கொடுத்துட்டானே, இவன் ஏதாவது நம்மளை ஏமாத்துவானா, இவன் களவாணி ஆச்சேன்ட்டு சோதிக்க ஆரம்பிக்கிறார். வரம் கொடுத்த தலை மேல கைய வைக்கிறான், அவன் வாழ்வாங்கு வாழ்வாங்கு சாவ அடிக்கிறான்.
வரம் கொடுத்த தலைய மேல கைய வைக்கிறான், வாழ்வாங்கு வாழ்வாங்கு சாவ வைக்கிறான்.
வரம் கொடுத்தவன் மேல இங்க கைய வைக்கிறான், அவன் தலைய நொறுங்கி சாவை இங்க அடிக்க பாக்குறான்.
வரம் கொடுத்த தலைய மேல கைய வைக்கிறான், வரம் கொடுத்த மேல சாமி அடிக்க பார்க்கிறான்.
வரம் கொடுத்தவன் தலைமையிலேயே கை வைத்து வரம் கொடுத்தவரவையே மரணமாக்குறான். அப்ப பாக்குறான் இவன் யாரு? சிவன் பாக்குறான், ஐயோ நம்மள இன்னைக்கு முடிச்சிருவான், சூரன் இன்னைக்கு நம்மள முடிச்சிருவான் அப்படின்னு ஓடுறார். எங்க ஓடுறாரு? எங்க ஓடுறார்? நாகலிங்க மரத்தனிலே பூவாகிறார். அந்த நாகலிங்க மரத்தினிலே பூவானார். எப்படி ஆனாரு? நாகலிங்க பூவா உள்ள லிங்க வடிவத்துல உட்கார்ந்தார். உடனே சூரன் என்ன பண்ணான் தெரியுமா? ஆடு பாம்பே நல்ல நாக பாம்பே, ஆடு பாம்பே நல்ல நாக பாம்பே, பாம்பா உருவெடுத்து அந்த பூவை பறிக்க போறான். உடனே இதுலயும் நம்மள விடமாட்டானாட்டுங்குதுன்னு வேலை மரத்துக்கு ஷிஃப்ட் ஆகிறார். யாரு? சிவன். நீங்க ஐவேல மரம்னு ஒரு மரம் இருக்கு. ஐவேலங்காயை ஓபன் பண்ணி பாத்தீங்கன்னா உள்ள லிங்கம் இருக்கும். ஐவேலங்காட்டா பெரிய அடர்ந்த காட்டுக்குள்ள ஐவேல மரத்துல போய் ஐவேலங்காய்க்குள்ள உட்கார்றாரு. உடனே சூரன் அவதாரம் எடுக்கிறான். அட வெள்ளாடா உருவெடுத்து அட சிவனை துண்ண பாக்கறான்.
வெள்ளாடா உருவெடுத்து அந்த சிவனே துண்ண பாக்குறான்.
ஊத்தி பாரு, வெள்ளாடா உருவெடுத்து.
வெள்ளாடா உருவெடுத்து அந்த சிவனே துண்ண பாக்குறான்.
ஆடு இருக்கு இல்லையா, ஆடு வெள்ளாடு, வெள்ளாடா உருவெடுத்து அந்த சிவனவே அவன் தின்ன பாக்குறான். இந்த முட்டியில பாருங்க, எல்லா இடத்துலயும் முடி இருக்கும் ஆட்டுக்கு, முட்டியில மட்டும் முடி இருக்காது. முட்டி போட்டு சிவனை எட்டி சாப்பிடும் போது ஐயா கோவிந்த ஞாபகம் வருது. யாருக்கு? கொடுமைகளை எல்லாம் தட்டி கேட்க ஒருவன் இருக்கிறான், அவன்தான் சிவனுடைய மச்சான் கோவிந்தன், ஹரிகோவிந்தன். அப்ப டே கோவிந்தா, நீ எங்க இருக்கிற கோவிந்தான்? சிவனே கோவிந்தனை அழைக்கும் போது கொடுமைகளை தடுக்க வந்தவர் தான் கோவிந்தன். அப்ப பாக்குறாரு, அடட மாமா பிரச்சனையில இருக்கீங்களா? என்னைக்கும் உனக்கு பிரச்சனை தான். என் தங்கச்சி சத்தி கிட்ட பிரச்சனை, இந்த பூலோகவாசி கிட்ட பிரச்சனை, அரக்கர்கிட்டயும் உன் பிரச்சனையா, தான் வந்து விடுகிறேன் அப்படின்னு வராரு. அழகான உருவெடுத்து அம்மா மோகினியா ஓடி வர்றாரே.
அழகான உருவெடுத்து ஐயா மோகினியா ஓடி வராரு.
அழகான உருவெடுத்து நல்ல மோகினியா ஓடி வராரு.
அழகான உருவெடுத்து ஐயா மோகினியா ஓடி வராரு.
போடுறா அப்படியே மோகினி அவதாரத்துல அப்படியே பகவான் கிருஷ்ணர் வராரு பாரு. பெருமாள் அட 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 பார்க்கவே அப்படி ஒரு அழகு. உடனே பாக்குறாரு அரக்கன். இவர் மான்குட்டியை துரத்தி கொண்டு ஓடி வரார். பெருமாள் மான்குட்டியை துரத்தி கொண்டு ஓடி வரார். ஓடி வரும்போது அடர்ந்த காட்டுல இந்த வரம் வாங்கினதை மறந்துடுறான் அரக்கன். அடட நில்லு, நீ என்ன இவ்வளவு அழகான பெண்ணா இருக்கிறியே, எதுக்காக இந்த அடர்ந்த காட்டுக்குள்ள வர, இவ்வளவு அழகா இருக்கிறியே அப்படின்னு கேட்கிறார். இல்ல, இந்த மான்குட்டி எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது, இந்த மான்குட்டி பின்னாடியே ஓடி வந்துட்டேன் அப்படின்னு சொல்லவே அப்ப அந்த பெண்ணை தடுக்கிறார். யார? மோகினியை தடுக்கிறார் சூரன். இன்னைக்கு உங்ககிட்ட நான் இருக்கணும் அப்படின்றார். அப்படியா? அப்படியே ஆகட்டும், ஆனால் நானும் அழகா இருக்கிறேன், நீயோ அழுக்கா இருக்கிற, நீயும் குளிச்சுட்டு வந்து என்னை தொடலாம், அப்படி நீராடிட்டு வந்து என்னை தொடலான்னு மோகினி சொல்லவே உடனே பாக்குறான் சூரன். அட பெண்ணை கண்ட மோச்சம் போயிட்டான் அவன், இன்னைக்குதான் உயிரை விடுறான்.
பெண்ணை கண்டு மோசம் போயிட்டான் அவன் இன்னைக்கு தான் உயிரை விடுறான்.
அட பெண்ணுக்கு தான் பின்னால போகாத, இது முன்னோர்கள் சொன்ன கதை வரலாறு.
பெண்ணை கண்டு மோசம் போயிட்டான், அவன் இன்னைக்கு தான் உயிரை விடுறான்.
பெண்ணை பார்த்த உடனே மொத்தத்தையும் மறந்துட்டான். இன்னைக்கு சமுதாயம் எப்படி போயிட்டு இருக்குது? உலகம் எண்பது சதவீதம் அப்படி போயிட்டு இருக்கு. அப்படித்தானே போகுது. அப்படி இருக்கும் பட்சத்துல பெண்ணை பார்த்த உடனே மயங்கிட்டான், வாங்கின வரத்தை மறந்துட்டான், சிவனை விட்டுட்டான். சரியா? இவன் கெட்டுட்டான். உடனே அந்த பொண்ணை பார்த்த உடனே சரி சரி, இந்த அடர்ந்த காட்டுல நான் எங்க போய் குளிக்கிறது, நீயே ஒரு வழி சொல்லுவேன். அதோ பாரு மாட்டுடைய கால் பாதம், அதுக்குள்ள மாட்டுடைய கோமி இருக்கு இல்லையா, அதை எடுத்து மேல தடவிக்கோ, நீ தடவிட்டாவே நீ சுத்தமானவன், என் கூட இருந்துக்கலான்னு மோகினி சொல்லவே வாங்கிய வரத்தை மறந்து விட்டா, வருங்காலம் அன்றோடு தொலைத்து விட்டா.
வாங்கிய வரத்தை மறந்து விட்டா, வருங்காலம் அன்றோடு மறைத்து விட்டான்.
வாங்கிய வரத்தை மறந்து விட்டா, வருங்காலம் அன்றோடு தொலைத்து விட்டா.
வாங்கிய வரத்தை மறந்து விட்டா, வருங்காலம் அன்றோடு தொலைத்து விட்டான்.
வாங்கின வரத்தை மறந்துட்டான். அழகின் உருவத்தை, அந்த அற்புத சிலைய, மோகினிய, மாய கிருஷ்ணனை, பெருமாளுடைய அவதாரத்தை பார்த்த உடனே மறந்துட்டான். ஏன்னா மயக்கும் குணமுடையவர் தான் பெருமாள். மயக்கும் குணமுடைய அவர் பார்த்தாலே மயங்கணும். அப்படி படுத்துட்டு இருப்பார், அப்படி <laughs> அப்படி சிரிப்பார். சரியா? எத்தனை பிரம்ம ரிஷிகள்லாம் அவருக்கு அடிமை தெரியுமா? கோடான கோடி உலக மக்கள்லாம் அவருக்கு அடிமை. பார்க்கதான் அப்படி அப்படி பாரு. உருவாக்குபவரும் அவரே, உருகுலைப்பவரும் அவரே, நாடகத்தை நடத்துபவரும் அவரே, நாடகத்தை நடத்தி நாடகத்தில் நடிப்பவரும் அவரே, நாடகத்தை முடிப்பவரும் அவரே, பத்தும் அவரே. அதனாலதான் பெருமாளுடைய ஆலயத்துல யாருமே இருக்க மாட்டாங்க, அவரே தான் இருப்பார். கூட அம்மா இருந்தா மட்டும்தான் லட்சுமி தாயார். காரணம் என்ன, எல்லாமே அவரே தான். விநாயகனா அவரே தான், முருகனா அவரே தான், சிவமா அவரே தான், சத்தியா அவரே தான், மொத்த பரம்பொருளும் அவரே இருக்கிறார். அப்படி இருக்கும் பட்சத்துல அந்த அரக்கன் போய் தண்ணியை எடுத்து, அந்த கோமியத்தை எடுத்து தன் தலைமையில கைய வச்ச உடனே தலை நொறுங்கி செத்து போயிட்டா. அந்த அரக்கர் குலத்தை அழிச்சு போட்டா.
தலை நொறுங்கி செத்து போயிட்டான், அந்த அரக்க குணம் அழிச்சு போட்டுட்டான்.
அப்பயே தலை நொறுங்கி டமார்னு வெடிச்சு இறந்துட்டான். சரியா? அப்ப அங்கிருந்து பாக்குறார் சிவன், அப்பா கோவிந்தா, கோவிந்தா குலத்தை காத்தவரே, அரக்கங்கிட்ட மாட்டி என்ன கோவிந்தான்னு சொன்ன உடனே என்னை காக்க வந்தியே, நீ பெரிய சாமின்னு அன்னைக்குதான் பேர் எடுத்தார். சரியா? அப்படிதான் துரௌபதியோட துயில் உரியும் போது கோவிந்தரே என்று துரௌபதி தாய் அழைக்கின்ற போது தன்னுடைய கைவிரலுக்கு கட்டப்பட்ட அந்த முந்தானியுடைய நூல் கயிறை எடுக்க விடும்போது உருக உருக வண்ணச் சேலைகளாக வந்து கொண்டே இருந்தது. அதனாலதான் புரட்டாசி மாசத்துல கோவிந்தா என்று சொன்னால் பெரியவர்கள் அனைவரும் முன்னோர்கள் அனைவர்களும் ஒன்றாக திகழ்ந்து வருவார்கள். அதனாலதான் புரட்டாசி மாசத்துல நோன்பு இருந்து, அதாவது நோம்புனா விரதம் இருந்து காலை உணவு எடுக்காமல் சனிக்கிழமை நாளிலே முன்னோர்களுக்கு படையலிட்டு பெருமாளுக்கு படையலிட்டு வழிபாடு செய்ததுக்கு பிறகு நம்ம உண்ணும் உணவு சத்தியமாக முழு ஊக்கத்தையும் கொடுக்கும், முன்னோர்களுடைய சாபத்தையும் போக்கும். இதுவே பொருளானது. குருவே சரணம். நம்மளுடைய நம்மளுடைய தவசித்தர் ரகசிய யூடியூப் சேனலை பின்தொடர்ந்து வாங்க.
குருவே சரணம்.
நல்ல நிலை எல்லோருக்கும் கிடைக்கும், சேனலுக்கும். குருவே சரணம்.
குருவே சரணம்.